அதே போன்று போதும் என்ற மனசு வேணும். எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லி பேராசைப்படுறோமா இல்லையா, அங்கேயும் பரக்கத்து இருக்காதான். பேராசை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி இருக்காது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காது. எது அல்லாஹ் தந்திருக்கிறானோ அதை வைத்துக் கொண்டு போதும் என்ற மனதோடு இருக்கிறோம் என்றால் அதுல அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். ஹக்கீம் இப்னு ஹிசாம் எங்கக்கூடிய ஒரு நபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஏதாவது தாங்களேன். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறது யாசகம் அல்ல. நபி அவர்கள் மதீனாவுடைய ஜனாதிபதி, ஜனாதிபதிங்கிற அடிப்படையில் நபியிடத்திலே அவர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே எனக்கு ஏதாவது தாங்களேன். உடனே ரசூலுல்லாஹ் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஹசானாவில் இருந்து, அரசாங்கத்தினுடைய அந்த செல்வத்தில் இருந்து வாரி கொடுக்குறாங்க. வாரி கொடுத்ததற்கு பின்னால மீண்டும் ஹக்கீம் இப்னு ஹிசாம் நபியிடத்துல வராங்க. அல்லாஹ்வின் தூதரே இன்னும் கொஞ்சம் தாங்களேன். ஓசிக்கு யாரு கொடுத்தாலும் நமக்கு அது திருப்தி அடையாதானே, இன்னும் கொஞ்சம் கேட்டிருக்கலாமோ. கடன் கேட்கும் போது கூட அப்படித்தான் மனசு வரும். ஒரு ஆள்கிட்ட 10,000 ரூபாய் கடன் கேட்குறோம், அவர் உடனே 10,000 ரூபாய் தந்துட்டான்னு வைங்களேன், கேட்ட உடனே தந்துட்டாரு. அப்ப என்ன செய்யறது, ஒரு 20,000 ரூபாய் கேட்டிருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமாடா, 10,000 ரூபாய் கேட்டோமே. மனுஷனுடைய இயல்பு, அந்த குறைய கேட்ட உடனே உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கேட்கணும்ல. அதே மாதிரி ஒண்ணு இலவசமா கிடைக்குது அப்படின்னா அதை வச்சு திருப்தி பட மாட்டோம், இன்னும் கொஞ்சம் கேட்போமே. ஹக்கீம் இப்னு ஹிசாம் நபியிடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே இன்னும் கொஞ்சம் தாங்களேன். ரசூலுல்லாஹ் மீண்டும் கொடுக்குறாங்க. திரும்பவும் வருகிறார் ஹக்கீம் இப்னு ஹிசாம், அல்லாஹ்வின் தூதரே இன்னும் கொஞ்சம் தாங்களேன். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ஹக்கீம், ஹக்கீமே, இந்த பொருளாதாரம் என்பது ஹலிரத்துன் ஹுல்வத்துன், அது பசுமையானதும் இனிப்பானதும் ஆகும். நீ வாங்கிட்டே இருக்கிறிய, செல்வம் வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து வந்து கேட்கிறிய, உன்னுடைய மனசை அப்படியே மாற்றும் இந்த செல்வம். அது அவ்வளவு பசுமையானது, யாரும் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செல்வம் இல்லை. 10 ரூபாய் இருந்தாலும் இன்னொரு 10 ரூபா வேணும், 10 கோடி இருந்தாலும் இன்னொரு 10 கோடி வேணும். இப்படிதான் நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த செல்வம் என்பது பசுமையானது, இனிப்பானது, அது வேணும் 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 வேணும், அப்படித்தான் உன்னுடைய மனசை தூண்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அப்பதான் சொல்றாங்க, யார் இந்த செல்வத்தை அவர் போதும் என்ற மனதோடு அவர் எடுத்துக்கொள்கிறார் என்றால் யுபாரக் ஃபீஹி, அதிலே அவருக்கு பரக்கச் செய்யப்படும். எவ்வளவு வந்தாலும் இது எனக்கு போதும், 10 ரூபா வந்தாலும் எனக்கு இது போதும் என்று ஒருவர் அது போதும் என்ற மனதோடு இருக்கிறார் என்றால் அதிலே அவருக்கு பரக்கச் செய்யப்படுகிறது. யார் அந்த மனசு இல்லாம பேராசைப்பட்டு இன்னும் வேணும் இன்னும் வேணும் நினைக்கிறாரோ அவருக்கு அதிலே பரக்கத்தே இருக்காது.
ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்க. நடைமுறையில இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், ஒரு சின்ன வருவாயில, ஒரு 100 ரூபாய் வருவாயில தன்னுடைய குடும்பத்தை அப்படியே அவன் வாழ வைப்பான். இன்னைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். எனக்கு எது அல்லாஹ் இன்னைக்கு ரிசுக்கு தந்திருக்கிறானோ அது எனக்கு போதும். அந்த போதும் என்ற மனசுல 7 பேர் 8 பேர் அந்த 100 ரூபாயில சாப்பிடுவான். இன்னும் கொஞ்சம் பேர் நீங்க பாருங்களேன், வீடு ஃபுல்லா பணமா கொட்டி இருக்கும், இடமெல்லாம் வாங்கி போட்டிருப்பான், ஊர் ஃபுல்லா இவன் சொத்து தான், ஊரு ஃபுல்லா இவன் வீடு தான். இருந்தாலும் இன்னும் 4 வீடு வாங்குங்க, போதும் என்ற மனசு இருக்கா? ஒரு பரக்கத்து இருக்குதா? ஒரு அபிவிருத்தி இருக்குதா? அல்லாஹுடைய அருளை பெற்றவன் என்று இவனை சொல்ல முடியுமா? ஆனா நபி அவர்கள் இங்கே தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மனுஷன் எவ்வளவு இருந்தாலும் அது சின்னதோ பெருசோ இது எனக்கு போதும், அதுல அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். ஒவ்வொரு நேரத்திலும் இதை நீங்க பார்க்கலாம். வேணும் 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 அப்படின்னு பேரசப்பட்டு போனோம் என்றால் அதுல பரக்கத்து இருக்காது. எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படிதான் கேட்பான். ஆனால் இந்த செய்தியை சொன்ன உடனே ஹக்கீம் இப்னு ஹிசாம் நபி தோழர் இல்லையா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஹக்கீம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இறைவன் மீது ஆணையாக என்னுடைய உயிர் பிரிகின்ற வரையிலையும் இனிமேல் அடுத்தவரிடத்தில் ஒரு பைசா கூட நான் கேட்கவே மாட்டேன். அவர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அப்படியே திரும்பி விடுகிறார். நபி அவர்கள் வஃபாத்து, அவங்களுடைய காலம் முடிஞ்சு போகிறது. அதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் வருகிறது. அபூபக்கர் ஹக்கீமை கூப்பிட்டு, அரசாங்கத்தினுடைய செல்வங்கள் இருக்கிறது, உங்களுடைய பங்கை வாங்கிக்கிடுங்கிறாங்க. இலவசமாக இல்லை, அரசாங்கத்தில் செல்வம் இருந்தால் அன்னைக்கு அந்த முஸ்லிம் மக்களுக்கு வாரி வாரி கொடுப்பாங்கல்ல, அப்படி வாரி வாரி கொடுக்கின்ற பொழுது ஹக்கீமுடைய பங்கு இருக்கிறது, அதை வாங்கிட்டு போங்க. ஹக்கீம் சொல்றாங்க, வாங்க மாட்டேன், நான் ரசூலுல்லாஹ்ட்ட உறுதிமொழி கொடுத்துட்டேன், இப்ப எனக்கு அது தேவையில்லை, ஒரு பைசா வாங்கல. அதற்கு பின்னால அபூபக்கருடைய காலம் கழிகிறது, உமருடைய ஆட்சி வருகிறது. உமரும் கூப்பிடுறாங்க, ஹக்கீமே உங்களுடைய பங்கு இருக்கிறது, வாங்கிட்டு போங்க. அப்பவும் மறுத்துறாங்க. அந்த நேரத்தில் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஆட்சி மேல எந்த குறையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக மக்கள் அத்தனை பேர்களுமே உமர் அவங்க அழைச்சிட்டு சொல்றாங்க, தெரிந்து கொள்ளுங்கள், ஹக்கீமுடைய பங்கை நான் கொடுத்தேன், அவர்தான் வாங்க மறுத்து விட்டார், என் மேல எந்த தப்பும் இல்லை. ஒரு ஆட்சியாளர்லாம் இப்படி இருக்கணும். 4 பேருக்கு கொடுத்துட்டு 4 பேருக்கு ரோட்ல விடுறானே அவனே ஆட்சியாளன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஹக்கீமுக்கும் கொடுக்குறாங்க. அவர் வாங்க மறுத்து விட்டதுனால உமர் மேல கோபம் வந்துடக்கூடாது, இவர் ஆட்சி சரியில்லை என்று சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி மக்கள்கிட்ட வெளிப்படைத்தன்மையாக, இதுதான் நிலைமை. கடைசி வரை வாங்கல. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஹக்கீம் அவர்கள் வறுமையில சொல்றார்களா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தார்களா? யாரும் கொடுத்ததை வாங்காதனால அவர் வறுமையில அப்படியே தள்ளாடி இறந்து போயிட்டாரா? நபி அவர்கள் சொன்னார்கள் அந்த ஒரு வார்த்தை, நமக்கு எது வருகிறதோ அதை நாம் எடுத்துக்கொண்டால், இறைவன் தந்ததை வைத்துக் கொண்டே போதும் என்ற மனசுல இருந்தால் இறைவனுடைய பரக்கத்து இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த பரக்கத்து அதுலதான் வாழ்ந்தாங்க கடைசி வரை.